தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan BNPK DCA. Hindu அறநிலையத்துறை தேர்வுக்கான grade 4 அதற்கான answer key தான் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் நம்ம ஏற்கனவே grade 4க்கான cut off, general studies answer key, அதே மாதிரி grade 3 answer key எல்லாமே நம்ம சேனலில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் எக்ஸ்க்ளூசிவாக. மறக்காமல் போய் பாருங்கள், சரியா நண்பா? அதே மாதிரி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் பேப்பர்லேருந்து வரக்கூடிய group 4, group 2A இதில் கூட கேள்விகள் வரலாம். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ முடிவில் வீடியோ பிடிச்சிருந்தால் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இது வந்து குரூப் 2A, group 4 அவங்களுக்கும் இந்த கேள்விகள் பயன்படும். ஓகே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு எனும் பட்டம் பெற்றவர் முடியரசன். இந்த கேள்வி வேற மாதிரி கூட கேட்கலாம். கவியரசன் எனும் பட்டம் முடியரசனுக்கு யார் வழங்கினார்? யாரு? குன்றக்குடி அடிகளார். குறுகினான் சரியாக பிரித்தெழுதுக. குறுகு கூட்டல் இன் கூட்டல் ஆண். ஓகே, ரொம்ப முக்கியம். இது எப்படி கொடுப்பாங்கன்னா குறு கூட்டல் இன் கூட்டல் ஆண், இதை வந்து சேர்த்து எழுதுகன்னு சொல்லி கேட்டாங்கன்னா என்ன எழுதுவீங்க? குறுகினான் எழுதணும். ஒப்புரவு எதிர்ச்சொல் தருக. உதவாமை. அப்போ ஒப்புரவு என்பதன் பொருள் என்ன? உதவுதல். ஓகே, ஒப்புரவு பொருள் ரொம்ப முக்கியம். அது நாளைக்கு பொருள் கேட்டால் கூட நீங்கள் சொல்லணும். உவம உருபு பயின்று வராத தொடரை தேர்வு செய்க. மான் மருளும். ஓகே, இப்போ தாய் போல் பேசும் மகள்னு சொல்லியிருக்காங்க. தாய் போல பேசும் மகள், அங்கே என்ன ஓம உருபு வந்திருக்கு. அப்போ மான் மருளும்ல வரல. அடுத்து தவறான வினை மரபு தொடரை தேர்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பால் குடித்தான். ஓகே, ஏன்னா வந்து பால் பருகினான் தான் சொல்லணும், பால் குடித்தான்னு சொல்லக்கூடாது. தண்ணீர் குடித்தான், முறுக்கு தின்றான், இதெல்லாம் வந்து கரெக்டாக தான் இருக்குது. பால் பருகினான், பால் குடித்தான் இல்லை. ஓகே, அதனால தான் அது நாளைக்கு வந்து இது வந்து குரூப் 4ல் கேட்கலாம், குரூப் 2Aல கூட கேட்கலாம். சந்திப்பிழை அற்ற தொடரை தேர்வு செய்க. இந்த சந்திப்பிழை கேள்வி வந்துச்சுன்னா எந்த ஒரு எக்ஸாம்னாலும் சரி, குரூப் 4, குரூப் 2A எந்த எக்ஸாம்னாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல நல்லா படிச்சிருங்க. நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். சந்திப்பிழை மீன்ஸ் இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இது 4 தான் சேர்க்கணும். இது கரெக்டான இடத்துல பொருந்தணும், அதுதான் சந்திப்பிழை. சரியா? இது படிக்கலாம் பாருங்க. உணவு, உடை அடிப்படை தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்த முதல் இடம் புத்தகச்சாலைக்கு தரப்பட வேண்டும். உணவு, உடை அடிப்படை தேவை, அந்த இத்து வந்திருக்கு. ஓகே, அந்த தேவையை பூர்த்தி, இப்போ வந்திருக்கு தேவையை இப்பு பூர்த்தி, முதல் இடம் புத்தகச்சாலைக்கு தரப்பட வேண்டும். முதல் இடம் புத்தகச்சாலைக்கு தரப்பட வேண்டும், அதான் முக்கியம். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு பொருள், சொல்லின் பொருள் சொல்லப்போனால் அதை கேட்டிருக்காங்க. சட்ட ஆவணங்கள் தான் அதற்கான பதில். தன் என்பதுனா என்ன? குளிர்ச்சி. இப்போ தண்ணீர் என்பதை பிரித்தெழுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படி பிரித்தெழுதுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. தன் என்பதன் பொருள் என்ன? குளிர்ச்சி. அது வந்து ரொம்ப முக்கியம்.
கொக்கே கொக்கே கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தைக்க சீர்த்த இடத்து. இக்குறப்பாவில் பயின்று வரும் அணி ஓமை அணி. ஏன்னா வந்து அங்கே வந்து போல என்ற உருபு மறைந்து வந்துள்ளதுனால இது வந்து ஓமை அணி சொல்றாங்க. அகர வரிசை ரொம்ப ரொம்ப முக்கியம். சார்பு சிறுத்தை சூடாமணி செவ்வாழை சோளம். சார்பு சிறுகதை சூடாமணி செவ்வாழை சோளம். அதாவது கொஞ்சம் தவறாயிடுச்சு, மன்னிச்சிடுங்க. சார்பு சிறுகதை சூடாமணி செவ்வாழை சோளம். அதாவது சா சி சு செ சோ. சரி, அதை வச்சு இது பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அகரவரிசைப்படுத்திருக்காங்க. மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை. அதுதான் வந்து கரெக்டானது. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை. கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் எழுதினாள் எழுதினாள். அது என்ன தொடர்? எதிர்மறை தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள்னா சொன்னா என்ன? அது என்ன தொடர் தெரியுமா? இதுலேயே ஆன்சர் சொல்கிறேன். இந்த ஆப்ஷனில் ஒன்று தான், கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து முதலில்லார் ஊதியம் இல்லை மதவையாம் சார்பில்லாருக்கில்லை நிலை. ஓகே, இது என்ன அணின்னு கேட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டு உவமை அணி. அதாவது வந்து முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை மதவையாம் சார்பில்லாருக்கில்லை நிலை. அது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்து பாருங்க, அடிக்கோட்டுள்ள குறிப்புள்ள தொடையை எழுதுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது பாருங்க, அளவில்லாம் உள மனைய குளம் நிறைந்த வளம் வரும். இதுவே உங்களுக்கு தெரியும். லா லா லா, அந்த லா வந்து கரெக்டாக வந்தனால அது வந்து எதுகை தொடை. இப்போ முதல்ல இருந்தால் என்ன, அது வந்து மோனை தொடை சொல்லியிருப்போம். ஓகே, முரண்னா முரண்பாடாக வர்றது. ஏபி தொடைனா என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் கேட்குற கேள்வி நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அடியில் உள்ள 4 சீர்களில் முதல் எழுத்து ஒன்று வராதொடுப்பது முற்றுமோனை. ஒரு அடியில் உள்ள 4 சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வருவது. ஒரு 4 சீர் இருக்குது, 4 சீர்லேயும் முதல் எழுத்து மட்டும் ஒன்றா வச்சா அது என்னன்னு கேட்குறாங்க. அது முற்றுமோனைன்னு சொல்லுவாங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்றவர் ஔவையார். இந்த கேள்வி அடிக்கடி TNPSC கேட்குறாங்க. சிறு எறும்பும் அதன் கையினால் என் சான் உடையாதே என்றார் ஔவையார். நூல் நூலாசிரியர். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர். மனுமுறை கண்ட வாசகம் ராமலிங்க அடிகளார். நல்ல வெண்பா புகழேந்தி. திருக்கோவையார் மாணிக்க வாசகர். திருக்கோவையார் எழுதியது யாருன்னு கூட தனியாக கேட்கலாம். தென்னூல் விளக்கத்தை எழுதியவர் யாருன்னு கேட்கலாம். நளவெண்பா எழுதியவர் யாருன்னு கேட்கலாம். இது மாதிரி தனித்தனியான கேள்வி கூட வரலாம். நறுவ எனும் சொல் தரும் பொருள் முளைப்ப. புலன் கற்றா அந்தணர்கள் அந்த நாள் என புகழப்படும் சங்க புலவர் கபிலர். ஓகே, அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, இந்த பேர் ரொம்ப முக்கியம். புலனுகற்றா அந்த நாள் சொல்லுவது கபிலர். ஓகே, நல்லிகை கடம்புனை நன்னான் வெட்பின் வெல்புகழழைத்து மேம்பட தக்கேன் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு சொல்கிறாங்க? மலைப்படுகடாம். மலைப்படுகடாமுக்கு இன்னொரு பெயர் இருக்குது கூத்தராற்றுப்படை. இது வந்து 10 பாட்டில் ஒரு நூல், தெரிஞ்சுக்கங்க. சீத்தலை சாத்தனாருக்கு தொடர்பில்லாத தொடரை கண்டறிக. ஓகே, அவர் ரொம்ப முக்கியம். பாக்கி நீங்கள் தெரிஞ்சு வந்து படிச்சுங்க. கூல வணிகம் செய்தவர். ஓகே, கூல வணிகம் செய்தவர், மதுரையில் வாழ்ந்தவர், இளங்கோவடியின் உற்ற நண்பர். இதை நல்லா தெரிஞ்சுக்கங்க, நாளைக்கு கேட்பாங்க கூல வணிகம் செய்தவர் யாருன்னு கேட்கலாம். சீத்தலை சாத்தனார். நாடகமேத்தும் நாடக கன்னிகை எனும் அழைக்கப்படுவர் யார்? மாதவி. சைவ திருமுறைகளில் 12வது திருநாவுக்கரசர் பாடியது. ஓகே, இந்த சைவ திருமுறை 12 இருக்குல்ல, அந்த 12ல திருநாவுக்கரசர் பாடியதுன்னு கேட்குறாங்க. 4, 5, 6 திருமுறை. இந்த கேள்வி சைன வைணவத்தில் கேட்டிருந்தாங்க. இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து நீதி தரு கவிகைகளையும் நிலமகள் உரிமையும் இவையினை உடைத்த நந்தி. இத்துடன் நந்தி என்ற சொல் குறிக்கப்படும் சான்றோர் நந்திவர்மன். இந்த கேள்வி நான் ஏற்கனவே சொன்ன கேள்வி தான், பல முறை பார்த்துட்டோம். இந்த கேள்வி கேட்டே இருக்காங்க. இனி வரக்கூடிய எல்லா TNPSC கேட்பாங்க. அடவினா காடு, வளம்புனா அழகு, பிடினா பெண் யானை, வீரனா வலிமை. இந்த கேள்வி அடிக்கடி கேட்குறாங்க. தவறான தொடரை சுட்டுக. நம்ம சரியான தொடரை படிச்சுக்கோமே. காப்பிய இலக்கம் முழுவதும் நிரம்பியது மனோன்மணியம். ஓகே, காப்பிய இலக்கணம் முழுவதும் நிரம்பியது மனோன்மணியம். மொழிப்பற்றையும் நாட்டுப்பற்றையும் வீர உணர்வையும் ஊட்டுவதாகவும் மனோன்மணியம். ஓகே, இயற்கையில் ஈடுபாடு கொண்டு அதனில் இன்பம் பெற்றவர்கள் தமிழர்கள் என்பதை கூறுவது மனோன்மணியம். அதே மாதிரி இந்த கேள்வியும் அடிக்கடி நம்ம பார்த்ததா, நம்ம சேனலில் அடிக்கடி சொன்ன கேள்வி. பிரசரம் தேன், வரன் வறுமை, மதுகை பெருமிதம், கிழிஞ்சோறு பெருஞ்செல்வம். சித்தர் பாடல்கள் என்றதும் முதலில் நாம் நினைக்கு வருவது சமூக உணர்வு. சித்தர் பாடல் நமக்கு தோணுது சமூக உணர்வு. நிலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நொடிய பந்தல் என்ற வரிகளில் ஒற்றைக்கால் நொடிய பந்தல் என குறிப்பிடப்பெறுவது ஆலமரம். அழகின் சிரிப்பு யாரு? அழகின் சிரிப்பு. இந்த கேள்வி நேற்றும் கிரேடு 3லையும் கேட்டிருந்தாங்க, இன்றைக்கும் கேட்டிருக்காங்க. கண்ணன் பாட்டு யாருங்க? பாரதியார். அழகின் சிரிப்பு பாரதிதாசன். தெய்வ திருமலர், அது ரொம்ப முக்கியம். தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர். பாவிய கொத்து பாவலர் பெருஞ்சித்தனார். ஓகே, ரொம்ப முக்கியமான கேள்வி அது ரெண்டும். பாரதியார் இயற்றிய ஞான நாரதம் எனும் நூல் டேஸ் வகையை சார்ந்தது, உரைநடை இலக்கியம். கீழ்கண்டவற்று கூற்றுக்களை சரியாகப்படி சரியானவற்றை தேர்வு செய்க. ஓமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். இவர் பழையனூரில் பிறந்தார். ஓகே, பழையனூரில் பிறந்தார். தேன்மலை என்னும் கவிதை தொகுப்பு தமிழக அரசின் பரிசை பெற்றது.
இமயம் எங்கள் காலடியில் என்னும் கவிதை தொகுப்பு நூல் யாருடையது? ஆலந்தூர் மோகனரங்கர். உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி என்று கூறியவர் நா. பிச்சமூர்த்தி. உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி. பெருவெற்றியே அல்லோ அண்ணா என முழக்கமிட்டாய் என்று அறிஞர் அண்ணாக்கு யார் எழுதினார்? தம்பிக்கு. பெரும் வெற்றியே அல்லவோ அண்ணா என முழக்கமிட்டாய். தமிழர்களிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தனை சொல் செயல்களை போற்று. இது யாருடைய கூற்று? மு. வரதாசனார். பல்லவர் கால சிற்பிகள் எவ்வகை உருவங்களை செதுக்குவதில் கை தேர்ந்தன? யானை. சிறுபஞ்ச மூலம் சொல்லுங்க. சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம். குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம். குறுந்தொகை சங்க இலக்கியம். ஏன் குறுந்தொகை சங்க இலக்கியம்னா அது வந்து உங்களுக்கு வந்து இது 8 தொகை நூல் வந்து அது வந்து சங்க இலக்கியம். சிறுபஞ்ச மூலம் என்ன? அது 17 கீழ்க்கணக்குள்ள வரதுனால அது அற இலக்கியம். திராவிடம் என்னும் சொல் எவ்வாறு உருவானது? தமிழ், திராமிழா, திராவிட, திராவிடா. இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். என்று முலா தென்தமிழ் என்று குறிப்பிடுவர் கம்பர். முதன் முதலாக சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் வீரமா முனிவர். ஜி.யு. போப் கிபி 1820ஆம் ஆண்டு டேஸ் நாள் பிறந்தார். ஏப்ரல் 24ஆம் தேதி பிறந்தார். பெண் கல்வி கற்றோருடைய சமூக மாற்றம் ஏற்படாது என உறுதியாக எடுத்துரைத்தவர் பெரியார். பழங்காலத்தில் கடற்கரையில் உருவான பேரூர்கள் டேஸ் எனவும் சிற்றூர்கள் டேஸ் எனவும் பட்டினம் பாக்கம், அதான் வந்து பட்டினம் பாக்கம்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து பேரூர்னா பட்டினம், பாக்கம்னா இது. ஓகே, இது வந்து எங்கள் நெய்தல் திணைக்கு உரியது. கல் தோன்றா மல் தோன்றா காலத்தில் முன் தோன்றா மூத்த குடி இவ்வடிகள் புறப்பொருள் வெண்பா மாலை. அடுத்து பாருங்க, இது நம்ம அடிக்கடி பேசுகிற கேள்விதான். அறிவார்க்கு ஆற்றும் அக்கருவி திருக்குறள். அந்த கேணியும் எந்திர கிணறும் பெருங்கதை. திம்பிலி எந்திரம் பந்த வருந்த, அதாவது வந்து 18-10. அணுவுலை துணுது ஏழ்கடை புகட்டி ஔவையார். தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற்றப்பட்ட துணை நின்றவர் மூவலூர் ராமாமிர்தம். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. குழந்தை திருமண தடை சட்டத்தை நிறைவேற காரணமாக இருந்த ஒருவர் டாக்டர் முத்துலட்சுமி. தொடி இச்சொல்லின் பொருள் வளையல். தொடினா என்ன? வளையல். முல்லை நிலத்திற்குரிய நடைபெறும் தொழில் ஏறு தழுவுதல். ஆசிரியப்பாவின் வகைகளில் இல்லாத ஒன்று நிறை இசை ஆசிரியப்பா. நிறை இசை ஆசிரியப்பா.
பிழையற்ற தொடரை எழுதுக. அவன் கவிஞன் அல்லான். ஓகே, அடுத்து என் மாமா வந்தது. இந்த கேள்வி அடிக்கடி கேட்குறாங்க. போன குரூப் 2 ஏழும் கேட்டது, அடுத்த குரூப் 4லையும் கேட்பாங்க. மாமா வந்தது திணைவலு. சந்தை பிழையற்ற தொடரை கண்டுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், தமிழில் வரலாற்று கருத்துக்களையும் பண்பாட்டு கூறுகளையும் காண முடியும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை சொல்லியிருக்காங்க. தொன்மை சிறப்பு தலைமை சிறப்புமே தமிழை இன்று உயர்தனி செம்மொழியாய் உயர்ந்தது நிற்கச் செய்துள்ளது. பொறுத்துக, அந்த பொருளுக்கு ஏற்றது சொல்லணும். இதுக்கு உண்மை சொல்லப்போனால் கா வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். காணா என்ன? சோலை அப்படி கண்டுபிடிச்சிடலாம். இப்போ தானா என்ன? தாவுதல். வேணா மறை, ஏனா அம்பு. தேசியம் காத்த செம்மல் என்று திருவிக்கா யாரை பாராட்டியுள்ளார்? முத்துராமலிங்கர். அடுத்து பாருங்க, கற்றல் கல் பெற்ற பெரு அடக்கி அடங்கு கெட்டான் கெட்டவன் கேள். கோ என்னும் வேர்ச்சொல்லில் உருவாக சரியான தொடர் கோத்தல் கோணல் கொப்பு. ஓகேன்பா. அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ கொஷின் தமிழை கரெக்டான பண்ணி சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள் தயவு செய்து. ஆதிரையான் எவ்வகை பெயர் பகுபதம்? கால பெயர் பகுபதம். தளியி, தளியின்னு வந்து என்ன? சொல்லிசை அளபடை. இது நீங்கள் நம்ம நேற்று ஆன்சர் கீ பார்த்துருந்தா கூட நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். இன்றைக்கி இந்த கொஷின் ஆன்சர் அதையும் நீங்கள் சொல்லியிருக்கலாம். மங்கம்மாளின் பெயர் மங்காத புகழோடு விளங்கும் என்பதில் ஐயமில்லை. விடைக்கேற்ற வினா. யாருடைய பெயர் மங்காத புகழோடு விளங்கும் என்பதில் ஐயமில்லை? யாழினி திருக்குறள் கற்றால் எவ்வகை தொடர்? தன்வினை தொடர். அடுத்தது பொறுத்துக்க பாருங்க. தடக்கரி பெரிய யானை, உழுவை புலி, மடங்கல் சிங்கம், கொழல் பன்றி. இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது பகல் வெல்லும் கூகை. ஓகே, அதான் இது. ஓகே, திருக்குறளின் உடையாமை எனும் பெயரில் திருவள்ளுவர் எழுதாத அதிகாரம் ஒடுக்கமுடைமை. நண்பா, இந்த கேள்விகள் ஓகே. நம்ம இன்னும் கேள்வி இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா வந்து இந்த வீடியோ கொஞ்சம் ரொம்ப லென்த்தாக போனனால தயவு செஞ்சு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ணீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறியிருப்ப TNPSC Mathivanan BNPKTCA. நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். TNPSC இந்த வேலை உறுதிதான் இல்லை. அதே மாதிரி கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணிருக்கோம், எல்லாமே ரிலீஸ் பண்ணுவோம், பாருங்கள், மறக்காம சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.